சில காரியங்கள் இன்றைக்கு சபை அனுமதிக்குது.
Certain things the church permits.
எதுக்காக?
What for?
உங்களுடைய கடினத்துக்காக.
It is because of the hardness of your heart.
நான் சொல்றேன், இன்றைக்கு நீங்க அறிஞ்சுக்கங்க எதை சபை அனுமதிக்குது.
I would say, understand. What does the church permit?
உபாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், புருஷருடைய உடைகளை ஸ்திரீகள் தரிக்க கூடாது, ஸ்திரீகளுடைய வஸ்திரத்தை புருஷர்.
Deuteronomy twenty-two five. Uh,
இது என்னது?
so the garments should not be worn otherwise.
இது என்னது? வசனம்.
It's the word of God.
இது வசனம்.
It's the word of God.
இது கர்த்தர் சொன்ன வசனம்.
It's the word spoken by the Lord.
புருஷன் புருஷனுக்குரிய வஸ்திரத்தை கொடுக்கணும், ஸ்திரீ ஸ்திரீக்குரிய வஸ்திரம்.
A man ought to put the garment. Likewise, a woman ought to wear her own dress.
ரெண்டு பேரும் மாத்தி உடுத்தீங்கன்னா தேவனுக்கு அருவருப்பானவர்கள்.
They could not change. It's an abomination unto the Lord God.
இன்னைக்கு சபைக்குள்ள நீங்க போடுற ட்ரெஸ்ஸை நீங்களே நீங்களே பார்த்துங்க, அது உங்கள் விட்டேன்.
The dress that you wear,
நான் கேட்கலங்கிறதுனால, நான் அனுமதிச்சேங்கிறதுனால நீங்க சரியா உடுக்கிறீங்கன்னு அர்த்தம் இல்லை.
just because I'm not, it doesn't mean that you dress properly.
வசனம் வசனம் தான்.
Word of God is the word of God.
ஆண்கள் ஆண்கள் வஸ்திரம் உடுக்கணும், பெண்கள் இன்னைக்கு யார் ஆணு யாரு பெண்ணு தெரியல.
Men ought to put the garments of men. You're not able to identify between a man and a woman.
Samson ஐயா அவருக்கு சொன்னாரு, பஸ் ஸ்டாண்டில் ஒரு பையன் விளையாடிக்கிட்டே இருந்தான்.
A boy was playing in a bus stand.
பெரியவர் சொன்னாரா, என்ன இந்த பையன் இந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கான், இதை எப்போ நிற்கிறவங்க கண்டிச்சு வைக்கக்கூடாதா? உடனே அங்கே அங்கே ஒரு ஐயா சொன்னார், no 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 that boy no, இந்த பையன் இல்லை, என் பொண்ணு.
Why is this? The other said, no, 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 it's not a boy, it's a girl.
உடனே அவர் சொன்னாரா, எஸ்கியூஸ் மீ, மன்னிச்சுங்க, தெரியாது, நீங்க தான் உங்க அப்பான்னு தெரியாது.
I never knew that you were the father of the child.
ஐயோ, நான் ஃபாதர் இல்ல, மதர். எது மதர்னு தெரியல, எது பொண்ணுன்னு தெரியல.
So, <laughs> cannot identify between a son and a daughter.
நான் சொல்ற வருத்தமா இருக்கலாம், என்னுடைய ஆதங்கத்தை தேவன் அறிவார்.
Maybe it is agonizing. God knows my earnestness.
அன்பா சொல்றேன், தகப்பனா சொல்றேன், நீங்க ஏற்றுக்கொண்டா ஏற்றுக்கொள்ளுங்க, விட்டுனா விட்டுருங்க.
I tell you with love, whether you acknowledge it or not,
ஆனா வசனங்க,
Word of God is very clear.
ஆணு ஆணா இருக்கணும், பெண்ணு பெண்ணா இருக்கணும்.
The ma- men have got to wear men's garment, women,
ட்ரெஸ்ஸில் பெற்றோர் பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கும்போது கவனமா எடுங்க.
and parents ought to be cautious.
கடையிலேயே வச்சிருக்கானே பெண்ணுக்குன்னு ஆணுக்கு தனியாக வச்சிருக்கானே கவுண்டர்.
They have kept a separate counter for girls and boys.
கடைக்காரனுக்கு தெரியுது இது ஆணு இது பொண்ணுன்னு, நமக்கு தெரிய மாட்டேன்.
The shopkeeper knows.